Hello, how are you? அடேங்கப்பா, கூட்ட மக்கள் அலைக்கடல்ல இருக்காங்களே, இங்க என்ன நடக்குது?
நாடகம் நடக்குது.
என்ன நாடகம்?
valli_thirumanam.
அட போங்கப்பா. நீ என்ன என்ன வள்ளி திருமணம்?
ஏமா வந்தோன்ன ஓடுறி எதுக்கு? வள்ளி திருமணம் தான்.
நிப்பாட்டா, எப்ப வாசிக்கிற?
வள்ளி திருமணம் தான்மா.
வருஷம் முழுக்க வள்ளி திருமணம் வள்ளி திருமணம்னு எப்ப பார்த்தாலும் வந்திருக்கிற வள்ளி பிள்ளைங்களுக்கே கல்யாணத்தை பண்ணா கூட வர டான்ஸ்கார பிள்ளைங்க நாங்க இழுச்சவாயா?
ஆ, நீ கேட்கறது சரியான கேள்வி.
அதனால மைக் செட்டுக்கும் திருச்சி விஜய்க்கும் திருமணம்.
அதோட அவ்வளவுதான்.
அவ்வளவுதான். மைக் செட்டை பேரை எழுதி வாங்கிட வேண்டியதான். பக்கமேளம் அனைவரும் வணக்கம்.
வணக்கம்.
மைக் செட்டு ஓனருக்கு மட்டும் ட்ரிபிள் வணக்கம்.
ஏன் அவருக்கு மட்டும் ட்ரிபிள் வணக்கம்?
வந்தவனே வேணும் நல்லா பாக்ஸ் கிட்ட நிக்குதுன்னு தெரியுது. எப்படி வேணும்னு பாட்டை போட்டாப்புல பத்தியா, நல்லா மண்டையில இடி இடிச்சு விழுவுற மாதிரி. Hello one two three six six.
Sex இல்ல,
YouTube channel யாரு? எங்க அவனை காணாம ரெஸ்ட் எடுக்க போயிட்டாரா? சேனல்ல எடுப்பான், ஆனா போடுறதுக்கு ஒரு மாசம் ஆகும்.
அது சேனல்ல தெரியல, மறைச்சுக்கிறதான்.
என்னத்த போட்டு மறைக்குது? ஆமா, நீ காலையில மூணு மணிக்குள்ள விடிய குழி கார்த்தி சொல்ற மாதிரி சேனல்ல போடல அஜய், உன் கேமராவை நல்ல விலைக்கு வித்து போடுவேன். பட் கேட்டு பாருங்க, பத்தி சொல்லுவா,
என்ன பத்தி சொல்லுவா?
பட்டக்கு கேட்டு பாருங்க, பத்தி சொல்லுவா. திருச்சி விஜி எட்டுங்க மேலும் அதிங்க தாளம் இனிதான் நாடகம் ஆரம்பம்.
அடிய தாளம் இனிமே நாடகம் ஆரம்பம்.
பாடுற பாட்ட காதுல கேட்டு கேட்டாதானா உருப்படி நாடு.
முன்னேற பாடுபடு, நாடகம் முன்னேற பாடுபடு.
உங்கள் பாட்டில் பிழை மாத்தி பாடிட்டீங்க.
என்ன மாத்தின?
முன்ன எப்படி பண்ணீங்க, பின்ன எப்படி பண்ணீங்க?
முன்னாடி எப்படி பாடணும்னா அதே மாதிரி திரும்ப பாடிட்டு இருக்கேன்.
இல்ல வேற வார்த்தையை போட்டீங்க. சேனல்ல இருக்கு, ரிப்பீட் போட சொல்லி பாத்துருவேன். ஆமா, தப்பிக்கணும்னு நினைக்காதீங்க, மாட்டிக்குவீங்க. நாடகம் முன்னேற பாடுபடி.
நாடகம் முன்னேற பாடுபடு.
வைக்கிற வைக்கிறேன்னு சொன்னீங்களே வைக்காமலே, பெட்டிக்காரு வைக்காமலே, நல்லா வைக்காமலே, நல்லா செய்யாமலே. வைக்கிற வைக்கிறேன்னு சொன்னீங்களே வைக்காமலே போகிறீங்க பெட்டிகளே, எங்க பெட்டிகளே. காட்டுறேன் திறமைய காட்டுற காட்டுறேன்னு என்கிட்ட காட்டுற காட்டுறேன்னு போட்டுக்கிட்டு ஆட்டுற ஆட்டுறேன்னு. மாமா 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 பெட்டிக்கார மாமா,
ஏன் வெக்கப்படுற?
விருதங்க மாமா, ஆல்ரவுண்டு மாமா, தாளம் வாசிக்கிற ஆளு ஒன்னா நம்பர் மாமா.
எந்த மாமா சொல்ற?
அவரு தாங்க மூத்த மாமா.
பெரிய மாமா, தாய் மாமா.
மாமானா நீங்க என்ன பொம்பளைய புடிச்சு தர புரோக்கரா?
அந்த மாதிரி தான் நாங்க நினைச்சிட்டோம்.
அந்த மாமா இல்ல, எங்க அம்மாவுக்கு எல்லாரும் தம்பி, எல்லாம் தாய் மாமன்.
வெத்தலை பொடியெல்லாம் தாய் மாமே
மாமா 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 என்னோட ராசி நல்ல ராசி, என்னோட ராசி நல்ல ராசி, அத்த மக ராசி அத உருமுழுக்க பேசி, அத்த மக ராசி அத உருமுழுக்க பேசி, என்னோட ராசி நல்ல ராசி. பாத்தீங்கன்னா கொக்கா கொக்கா பாத்தீங்கன்னா கொக்கா கொக்கா ஐசா வைக்கிறத ஜால்ரா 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 ஜால்ரா.
உங்களை சொல்லி சால்றா சால்றாங்குது, சாவுறாங்க சால்றாங்கயா,
என்னங்க ஐயோ ஜால்ரான்னு சொன்னேன்.
அவர் சால்றா தான் போடுறாரு.
நான் அப்படி சொல்லுவேனா?
வாயில வருமா?
நான் பேசுவேனா?
நீ பேசாத பிள்ளை,
அசிங்கம் பேசாத ஒரே டான்ஸ். அதனாலதான் அமைப்பாளர் என்னையவே போடுறாரு.
செய்யறதோட சரி.
அமைப்பாளர் ரொம்ப என்னை லைக் பண்றாப்லன்னு நினைக்கிறேன்.
ஆமா, தான் பின்னாடி வந்து இருக்கிறாருல.
எங்க இருக்காரு?
பேசுறதே இல்லை.
இல்ல, அவர் எப்படி அமைதியான டைப்போ அதே மாதிரி ஊருக்காரங்களும் அமைதியா இருக்காங்களே எப்படி?
அந்த மாதிரி நீ அடாடாடாடா. ஏம்மா பேசுறதே இல்லை.
எதுல
இந்த எதுவுமே இந்த கெட்ட
ஒரு வார்த்தை அசிங்க பேச மாட்டேனே.
செய்யறதோட சரி.
ஒண்ணு கேட்டாங்களப்பா ஊருக்காரவங்க, வச்சிக்கப்பா பொண்ணு மட்டும் நெஞ்சுக்குள்ள சத்தியமா நெஞ்சுக்குள்ள ஒண்ணும் இல்ல. வச்சிக்கப்பா ஏய் வச்சிக்கப்பா ஏய் வச்சிக்கப்பா ஏய் வச்சிக்கப்பா ஏய் வச்சிக்கப்பா ஏய் வச்சிக்கப்பா.
என்ன வச்சுக்கவா வச்சுக்கவாங்கிற?
இல்லைங்க, நீங்க பக்கம் மேலம், நான் டான்ஸ்.
ஆமா ஆமாம்மா ஆமாம்மா.
நீங்க இல்லாம நான் இல்ல, நான் இல்லாம நீங்க இல்ல, அதோட போகணும்.
நாங்கள் முன்னாடி, நீங்கள் பின்னாடி.
வாசி
ஆ
எப்படிங்க?
இது என்ன டான்ஸுமா அது?
இதுதான் குண்டி டான்ஸ்.
சூப்பரா இருக்கு.
உன் முகரைய பாரு.
ஏமா இதை விடிய விடிய ரெண்டு பேரும் செய்வோமா?
ஏன் தெரியுமா இன்னைக்கு கொஞ்சம் எல்லாமே நிறைய நிறைய செய்யற அமைப்பாளர்.
ஏன் அவருக்காண்டி தானா?
மற்ற அமைப்பாளர்னா கூட கொஞ்சம் ஏனோ தானோ தான் செய்வேன்.
ஆ
நாளான்னைக்கு ஒரு நாடகம் வரேன், அதில் எப்படி செய்யறேன்னு பாரு.
அவரு எங்க பாப்பா?
என்ன வயலோ தெரியல. அப்படி வந்தது சுறுசுறுப்பு கொடுத்தோம். இப்ப கொஞ்சம் கிளு கிளுப்பு.
அது என்ன கிளுகிளுப்பு
இன்னைக்கு ஊருக்காரங்களுக்கு கொடுக்கறனோ இல்லையோ, மைக் செட்டுக்கு தான் கொடுக்க போறேன்.
தம்பி? அப்படியே வாய வாய ஆன்றாத.
வந்தது என் தூக்கத்தை கெடுத்தவர், அதனால விடிய விடிய அவர் தூங்கவே கூடாது.
கூடாது.
கொடுப்போமா?
அப்படித்தானே இருந்துச்சு விஜய்க்கு, இப்படித்தானே இருந்துச்சுன்னு நினைச்சுக்கிட்டே இருக்கணும்.
ஆமா, இந்த பாட்டு முடிகிற வரைக்கும் நீ சைலண்டா இருக்கணும்.
நிலா காயுது நேரம் நல்ல நேரம் நெஞ்சில் பாயுது காமன் விடும் வானம். நிலா காயுது நேரம் நல்ல நேரம் நெஞ்சில் பாயுது காமன் விடும் வானம்.
தூக்க வெள்ளமாமா காக்க வைக்கலாமா, ஆக்கி வச்ச சோத்த ஆற போடலாமா? இலக்காயுது நேரம் நல்ல நேரம், நெஞ்சில் பாயுது காமன் விடும் பாவம்.
காட்சிதான் கிடக்கு. ஆமாங்க, அதேதான்.
தென்னங்கீட்டு பூங்காற்று என்ன பண்ணுதோ, தென்னங்கீட்டு பூங்காற்று என்ன பண்ணுதோ?
பொறுத்துக்கையா, அது வேலி போனது எடுத்துக்கையா, கட்டி போட்டது புரிஞ்சுக்கணும், கொஞ்சம் பக்கம் ஒதுங்கிட தெரிஞ்சுக்கணும்.
மாடி அதிசய சுரங்கமடி கோவக்காய்
என்ன கொலா காய்தா?
எங்க கொலாய் இல்லைங்க, நிலா.
நிலக்காயுது நேரம் நல்ல நேரம்
அதேதான் ராசா. நெஞ்சில் பாயுது காமன் விழும்பா.
காமன் தண்ணீர் கேக்கு தேவை கண்டேன் தாக தணிஞ்சதா, தண்ணீர் கேக்கு தேவை கண்டேன் தாக தணிஞ்சதா? மாடி அதிசய சுரங்கமடி நிலக்காயுது
நேரம் நெஞ்சில் பாயுது காமண்டிடும் வானம் தூக்கமல்ல மாமா காக்க வைக்கலாமா, ஆக்கி வச்ச சோத்த ஆற போடலாமா, நிலா காயுது நேரம் நல்ல நேரம் நெஞ்சில் பாயுது காமண்டிடும் வானம்.
Very good. Okay.
நன்றி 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 நன்றி. கைத்தட்டி அன்புள்ளங்களுக்கு நன்றி நன்றிகள். வணக்கம். மேடைக்கு வர்றதுக்கு முன்னாடியே அன்பளிப்பு கொடுத்து பெருமை சேர்த்துள்ள அன்பு உள்ளத்திற்கு என் சார்பாகவும் என் கலை குடும்பத்தின் சார்பாகவும் நன்றி நன்றிகள். இந்த வணக்கம். அப்ப பப்புனு எவன்டா வேண்டே?
ஏய், மரியாதையா பேசுமா. எவன்டா அவன் அவன் இவன் பேசுறதுக்கு.
சரி, பப்புனை கூப்பிடலான்னு பார்த்தேன். நல்ல பப்புனா இருந்தா இந்நேரம் டான்ஸ் ரெண்டு பாட்டு பாடினதும் சைடுக்கு வரணும். மானங்கட்ட பையன் உள்ள உட்காந்து என்னடா பண்ணிட்டு இருக்க?
ஆமா, மரியாதையா பேசுமா.
வந்தது ஊர்ல சோறு தானே போட்டாங்க உனக்கு.
விஜய் சார், ஜான் பிள்ளைனாலும் ஆண் பிள்ளை, முதல்ல மரியாதை கொடுத்து பேச அவருக்கு.
யாரு இவன்? ஆம்பளையா?
ஆமா, கார்த்திக் ராஜா என்ன சாதாரண ஆள் நினைக்கிறியா?
ஆம்பளையா அவன்? வந்திருக்கிற பப்புன்னு கார்த்திக் ராஜா ஆம்பளை.
இங்க ஒரு அவர் பெரிய ஆள், அவரு கச்சேரியெல்லாம் நிறைய போறாப்புல.
யாரு?
இப்ப
என்ன இவன் பெரிய கச்சேரி செஞ்சு குளிக்கிறான்?
எவ்வளோ கச்சேரி
ரூமுக்கே வர்றதில்ல. கச்சேரி மட்டும் இல்ல, கூடிய விரைவில் விஜய் டிவி சூப்பர் சிங்கர்ல ஒரு நல்ல பாடகனா வரக்கூடிய அவருக்கு தருணம் காத்துக்கிட்டு இருக்குது. ஆடிஷன் போய்கிட்டு இருக்காரு. உங்களுடைய நல்ல ஆசியுடன் கார்த்திக் ராஜா விஜய் டிவியில புகழ் பெறணும் அப்படின்னு தாழ்மையா கேட்டுக்கிறேன். எல்லாம் ஜோரா கை தட்டுங்க.
அவருக்காக மரியாதை.
அதெல்லாம் சரி, கார்த்திக் ராஜா வம்புழுக்கிறதுக்கு முன்னாடி, ஏன்னா வந்ததுமே கொஞ்சம் கிளுகிழுப்பு கொடுத்தோம்.
ஆமா ஆமா.
இப்ப கொஞ்சம் பெரியவங்க எல்லாம் இருக்காங்க, அவங்களுக்கு கொஞ்சம் கொடுக்க வேணாமா? பார்த்த ஞாபகம் இல்லையோ பருவ நாடகம் தொல்லையோ, பார்த்த ஞாபகம் இல்லையோ பருவ நாடகம் தொல்லையோ, வாழ்ந்த காலங்கள் கொஞ்சமோ மறந்தது நெஞ்சமோ. பார்த்த ஞாபகம்
இல்லையோ பருவ நாடகம் தொல்லையோ.
அந்த நீல நதி வாழ்ந்த காலங்கள் கொஞ்சமோ, பார்த்த ஞாபகம் இல்லையோ, பருவ நாடக தொல்லையோ, வாழ்ந்த காலங்கள் கொஞ்சமோ. நன்றி நன்றி நன்றி. கைத்தட்டி அன்புள்ளவங்களுக்கு நன்றி. வாடா கார்த்திக் ராஜா.
நீ கூப்பிட்டதுக்கு வர்றதுக்கு என்ன அவரு என்ன சின்ன ஆளா அவரு?
நான் வந்ததும் ஏன் அவனை பேசுறேன்னு யோசிக்கணும்.
கார்த்திக் வாடா போடான்னு பேசிக்கிட்டு என்ன காரணம்?
வந்திருக்கிற ராஜபாட்டுல இருந்து ஸ்ரீபாட்ல இருந்து நாரதர்ல இருந்து பக்க மேல வரைக்கும் தெளிவா பேர் சொன்னான்.
அதெல்லாம் உண்மையை சொன்னாப்புல,
திருச்சி விஜின்னு பேர் சொல்லல. யாராவது கவனிச்சிங்களா கார்த்திக் ராஜா பேசுனத?
நாங்களும் கூட கவனிக்கலையே.
எக்ஸ்பிரஸ் நான் சொன்னா அவன் வாயை பிடிச்சி டாரா கிழிச்சு விடுவேன்.
எக்ஸ்பிரஸ் தான் சொன்னேன்.
அப்படி சொல்லலையே, செக்ஸ் பிரஸ்ன்னா.
ஆ ஏப்பா அப்படி சொன்னியாப்பா?
உள்ள உட்காந்து நான் மேக்கப் பண்ணாலும் என் காது பூரா மேடையில தான் இங்க இருக்கும். ஏன்டா மானங்கட்ட பயல, வீணா போன பயல, விளங்காத பயல, மொல்ல மாதிரி பயல, முடிச்ச விக்கி பயல.
அடப்பா இது நீ யார கயிறு எடுத்துக்கிட்டு போயிருப்பாம்மா.
யார் இவனா?
ஆமா,
அவன் தொங்க மாட்டான், எல்லாத்தையும் தொங்க விட்டுருவான்.
ஐயோ இந்த மரியாதையை கூப்பிடு
அதனால ஒழுக்கமான முறையில என்கிட்ட பேசி ஜெயிச்சுட்டானா இந்த மேடையில பெரிய ஆள்னு சாதிச்சிடலாம்.
கண்டிப்பா. எங்க பாப்பா கூப்பிடுமா அவனை?
இவ்வளவு நேரம் மூணு பாட்டு பாடிட்ட, அப்புறம் என்னதான் ஓக்கோ ஓக்கோ பாடணும்?
ஆமாம்மா. இல்லை ஓஹோ பாடினாதான் அவன் வருவேன்.
ஏய், அது என்ன பப்புனுங்களுக்கு சாபக்கேடா அந்த பாட்டு பாடினாதான்?
அது பாடினாதாம்மா வருவான் வெளியில.
அப்படியா? என்னைக்கும் பக்க மேளத்தை பகச்சுக்க கூடாது.